இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ்நாட்டில இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. உங்க சொற்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்க. நான் எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி எப்படி மாத்துங்க. சொற்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்க. இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. ஏ பாட்டை பத்தியலா, அந்த காலத்திலேயே இப்படிதான் இருக்கணும், ஆம்பளைன்னு சொல்லபடிதான் இருக்கணும் அப்படின்ட்டு பாட்டு எழுதியிருக்காவோ. ஆனா அதெல்லாம் அந்த காலம். ஆமா, இப்பெல்லாம் நல்லா ஆம்பளைக்கு நிகராக பொம்பளைங்க வேலை செய்தாவோ, எல்லா வேலையும் செய்தாவோ, எல்லா முடிவும் எடுக்காவோ, பரவாயில்ல. அந்த காலத்துலலாம் அடுப்பாங்கரை மட்டும்தான், அடுப்பாங்கரையில் மட்டும்தான் அவிய முடிவு. அது கூட சில வீட்டில் எடுக்க முடியாது. ஆமாம், எனக்கு இந்த சமையல் தான் வேணும்னா அந்த சமையல் தான் வேணும், அப்படி இருந்துச்சு அந்த காலம். ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லைல்ல. இன்னைக்கு புளியோதரைனா புளியோதரை தான், தின்னா தின்னுங்க திங்கலாம் போவாங்க அப்படின்ட்டு நம்ம முடிவு தான். அப்புறம் ஏன் ஆச்சு அந்த பாட்டை பாடுதுன்னு கேட்கல? இல்லை, அந்த காலத்தில் இப்படி அருமையான வரிகள், அருமையான வரிகள்னு சொல்ல முடியாது, வரிகள். ஆமாம். ஆச்சி வந்துட்டியலா? நானே எல்லாத்தையும் மூட்டையெல்லாம் பிரித்து, ஆமாம் அந்த பையலும் கொஞ்சம் உதவி பண்ணனா, மூட்டையெல்லாம் பிரித்து காய்கறியெல்லாம் வெளியே தட்டிட்டோம் பார்த்துக்க. ஆமாம், இல்லைன்னா உள்ளே இருந்து ஒரு மாதிரி அழுகி போயிரும் பத்தியா, அதனாலதான். ஆ சரிங்க ஆச்சி, நான் இப்போ வந்துடலான்னு பார்த்தேன். பரவாயில்ல, எல்லாரையும் கூட்டிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு பார்த்துடுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெதுவாயே வாங்க. ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் தான் வந்தியலக்கம்.
ஆச்சி எல்லாரையும் சத்தம் காட்டியிருக்கு, நான் இப்போ வந்துருவாவோ உடனே.
ஆ சரி சரி, வரட்டு வரட்டு. ஆச்சி கொடுங்க ஆச்சி, நான் வேணா அரிசி புடைக்கேன். வேண்டாம்மா வேண்டாம்மா, நான் சொல்கிற காய்கறி எல்லாம் முதல்ல வெட்டுங்க.
ஆச்சி என்னென்ன சமையல்லாம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நாங்கள் ஆர்வத்தோட வெட்டுவோம்லா.
இல்லாட்டி கல்யாணத்துக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி முகூர்த்தத்துக்கு போட இல்லாட்டி சாப்பாடு சைவ சாப்பாடு, ஆமாம் அந்த மாதிரி இருக்கணும். அதாவது என்னென்னா நல்ல வெள்ளை சோறு, அதுக்கப்புறம் வந்து நல்லா கடலைப்பருப்பு போட்டு வெங்காய தக்காளி போட்டு தக்காளி தொக்கு, அதுக்கப்புறம் பருப்பு சாம்பார், ஆமாம் கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரியே இருக்கணும் டீ. அதுக்கப்புறம் வாழைக்காய் கூட்டு, பூசணிக்காய் கூட்டு, பிறகு இந்த இது முக்கியமானது பட்டாணி கூட்டு, ஆமாம். அப்புறம் அப்பளம் வடை பாயாசம், அவ்வளோதான் டீ.
அடேங்கப்பா, அப்போ ஒரு கல்யாண விருந்தே நடக்க போகுதுன்னு சொல்லுங்க.
ஆமா
ஆச்சி இது வேலை இருக்கு வர சொன்னீங்களாமே.
ஆமாட்டி ஆமாட்டி, காய்கறி நறுக்கதான், வேற ஒன்றும் இல்லை.
ஏட்டி இழுவ கிடக்க காய்கறியெல்லாம் பாத்தியா? இந்த வாரம் சந்தைக்கு போக முடியல, அப்படியே மடிக்கில் வச்சு தேவையான காய்கறியெல்லாம் அமுக்கிட்டு வரலாம்லையே.
ஆமாக்கா.
இக்க இந்த பழமொழி தெரியுமா?
என்ன டீ?
நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுக்குள்ள வச்சாலும் அது புத்தி வேற எங்கேயோ தான் போகுமா. அந்த மாதிரி இருக்கு உங்க கதை.
ஏட்டி என்ன இட்டி மச மச நிக்காம வந்து காய்கறி வெட்டுங்க டீ.
இந்த வெட்டிடுறேன் ஆச்சி. அப்புறம் இந்த மீதி கிடக்க காய்கறியெல்லாம்
முத வெட்டுங்க, அதுக்கப்புறம் மீதி கிடக்கா இல்லையான்னு பார்ப்போம்.
ஏக்க நம்ம வந்து மொதல் இங்கி பிங்கி போட்டு காய்கறியை பிரிச்சுக்கிடலாம் சரியா? பிறகு நான் வெங்காயம் வெட்ட மாட்டேன், உருளைக்கிழங்கு தான் வெட்டு வெட்டு சண்டைக்கெலாம் வரக்கூடாது.
ஆ சரி டி.
சரி அப்போ எல்லாரும் கையை நீட்டுங்க. Stone paper scissor. ஆ ஏக்க நீங்கள் அவுட்டு, அப்போ நீங்கள் தான் வெங்காயம்.
என்ன டீ, நான் வெங்காயமா?
ஐயே ஏக்க உங்களை வெங்காயம்னு சொல்லலை, நீங்கள் தான் வெங்காயம் வெட்டணும். ஆமாம் நீங்கள் மொதல் அவுட் ஆகிட்டியல்ல. அடுத்து இழுவக்க நம்ம ரெண்டு பேரும். Stone paper scissor. ஆ ஏக்க நீங்களும் அவுட்டு, நீங்கள் பச்சை மிளகா வெட்டிருங்க.
ஏட்டி என்ன சின்ன பிள்ளைங்க விளையாடிட்டு தானே இருக்கியே. இவ ரங்காலாம் ரங்கம் ஒரு அசதி ஒரு பிள்ளை பெத்தவ மாதிரியா இருக்கியே. ஆ அவ கூட சேர்ந்து சின்ன பிள்ளை தானே தான் நடந்துக்கிட்டியே. ஏட்டி நீ பண்றது எல்லாம் போங்காட்டம்.
ஏக்கா அப்படிலாம் கிடையாது பார்த்துடுங்க. நீங்கள் மொதல் ரெண்டு பேரும் அவுட் ஆகிட்டிய, நீங்கள் தான் வெங்காயம் உரிக்கணும்.
ஏ அம்மா, இவ்வளோ வச்சு மேய்க்கே தனி ஒரு கிடா வெட்டி திங்கணும் போல, ஆவியே இருக்காது. ஏட்டி கிறுக்கி வாடா, வெங்காயம் ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு தான் உரிக்க வேண்டியிருக்கும். என்ன ஒரு கிலோ பத்து கிலோ உங்களை உரிக்க சொல்லுதேன். முத தக்காளி, உருளைக்கிழங்கு, கேரட் இந்த மாதிரி தான் வெட்டுங்கட்டி அம்மா.
ஏக்கா ஆச்சி டென்ஷன் ஆகிட்டவ, அதனால் விளையாடாமல் வேலையை பார்ப்போம்.
சரி டி.
ஏட்டி நெட்டூஸ், முருங்கைக்காய் இல்லையே முருங்கைக்காய் இல்லையேன்ட்டு கவலைப்பட்டேன். உன் காலை தூக்கி வெட்டிட வேண்டியதான்.
ஆ சரிக்கா வெட்டிக்கிடுங்க.
ம் சரி கருமா. ஏட்டி துவைச்சி எத்தனை நாள் ஆகுது?
எதைக்கா பேண்ட்டை கேட்கியலா இல்லைன்னா ஷூவை கேட்கியலா?
ரெண்டேம் தான்.
பேண்ட்டு போன வருஷம் தீபாவளிக்கு துவைச்சதுக்க, இனி இந்த வருஷம் தீபாவளிக்கு வேறு பேண்ட்டு மாற்றலான்ட்டு இருக்கேன். ஷூவு இப்போ இந்தாக்கா ரீசெண்டாக ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி துவைச்சேன்.
சீ
கருமம் கருமம்.
காலை கீழே இறக்குமா தாயே, மாரடப்பில் போய் சேர்ந்துருவேன் போல.
ஆச்சி பிறகு நான் கல்யாணம் முடிஞ்சு போனாலும் எனக்கும் ஆடி மாதம் வந்தாலும் இப்படி தான் சோறெல்லாம் பொங்கி போட்டு என் புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வைப்பி என்னாச்சி?
ஏ அதையும் கேக்கா, நீ கல்யாணம் முடிச்சோன்னே நான் வீட்டெல்லாம் பூட்டிட்டு பாரினுக்கு போயிடலான்ட்டுல இருக்கேன். இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஏன்ச்சி இப்படி சொல்லுதியே?
சும்மா சொன்னாட்டி, நீ முத ஒரு கல்யாணத்தை மட்டும் பண்ணு, உனக்கு வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளா நான் விருந்து வைக்கேன் போ.
அடி ஆத்தி விருந்து வைப்பியலா இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு வந்தால் மருந்து வைப்பியலா தெரியலையே.
வேணும்னா சொல்லு, அதையும் வச்சு விட்டுருவான். ஏட்டி மல்லி, இந்த அரிசியை கொஞ்சம் போட, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமெல்ல நம்ம மக்கள்கிட்ட பேசுவோம். ஆமா. ஆ சரிங்க ஆச்சி, கொண்டாங்க.
எக்க என்ன என் கட்டையில் வந்து பங்கு பிடிக்கிய?
வர அவசரத்தில் கட்டை எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன் டீ. கையில் நறுக்குக்கு பயமாக இருக்குது, கொஞ்சம் வச்சு நறுக்கி விடுறேன்.
சரி சரி.
இன்னைக்கு கமெண்ட் செக்ஷனுக்குள்ள பூந்துருவோமா? யார் யாரு நமக்கு கமெண்ட் போட்டு விட்டுருக்கான்னு பார்ப்போம். யார் அது? சித்யூ ஷம்மு சஃபான். ஆமாம், நான் பூஞ்சோலை புஷ்பாவுக்கு பெரிய ஃபேன் ஆகிட்டேன் ஆச்சி. எனக்கு எட் எட்டாவது மாதம் முடிய போகுது. நல்லபடியாக பிரசவம் ஆகணும்னு எல்லாரும் ப்ரேயர் பண்ணுங்க. உனக்கு நல்லபடியாக சுக பிரசவம் ஆகுமா, நீ எந்த கவலையும் படாமல் நல்லா சந்தோஷமா வயிறு நிறைய சாப்பிட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சு இரு. ஆமாம், ஆச்சியோட வாழ்த்துக்கள். அடுத்து யாரு? ஆச்சி, இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், நாளைக்கு என் பெயர் செல்வி முருகன் வாசிங்க, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா. அடுத்து யாருன்னு தெரியலையே, ஒரு யூசர் நேம் போட்டு வந்திருக்கு. சரி சரி. அடுத்தது யாரு? முத்து, அப்புறம் பரிமளா தேவி, ஜேஆர்எஸ். ஆமாம். அடுத்து சித்ரா பன்னீர். மறுபடியும் ஒரு யூசர் தான் வந்திருக்கு. அவங்க பேர் என்னது? மகிஷாலினி, மதுரை. ஆ சரி சரி. அப்புறம் ரோசி பாலு, கனி, சங்கர் வினோதா. ஆமாம், சங்கர் வினோதா, காயத்ரி சுகன்யா, சக்தி, அதுக்கப்புறம் யார்? கோபி. ஆமாம், செவ்வ பகவதி செவ்வந்தி கோபி கலிஸ். ஆச்சி உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நன்றிம்மா. அடுத்து யாரு? பிரியங்கா அருள் ஐஸ்வர்யா. ஹாய் ஆச்சி, சாங் சூப்பர். என் பொண்ணு நேம் சொல்லுங்க ஆச்சி. என் பொண்ணு நேம் ஐஸ்வர்யா. ஹாய் ஐஸ்வர்யா. அடுத்து யாரு? பரிமளா தேவி, கோபி, செல்வம் தமிழ். மறுபடியும் ஒரு யூசர் வந்திருக்கு. ஆமாம், பொன்மலர், சக்தி, சிவகமணி முருகேசன். அதுக்கப்புறம் யாரு? சாவிடு சாவிடு ரோஷனா. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு யூசர் வந்திருக்கு, ஆரிமுருகன். எல்லாருக்கும் என்னுடைய நான் ஆச்சி உங்களுக்கு ஆட்டின் போட்டு விடுது என்னம்மா திரும்ப. அப்புறம் அன்னைக்கு சுதந்திர தின நல வாழ்த்துக்கள்லாம் நிறைய பேர் போட்டிருந்தியல்ல, அவையெல்லாம் யாருன்னு பார்ப்போமா? ஆரியமாலா. அப்புறம் மறுபடியும் யார்? ஒரு யூசர் நேம் வந்திருக்கு. அப்புறம் மாரி. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு யூசர் தான். யூசர் வச்சிருக்குது எல்லாம் பேர் போட்டு விடுங்கம்மா, அப்போ தான் ஆச்சிக்கு நல்லா இருக்கும். பொன்மலர், ராஜு விஜயலட்சுமி, கனி, அப்புறம் ஜேஆர்எஸ் அப்படிங்கிற ஒரு ஐடி. அம்மா. அதுக்கப்புறம் கோபி, பகவதி செவ்வந்தி கோபி கலிஸ், ஆ செல்வம் தமிழ், எம்எஸ் பட்டு, பரிமளா தேவி, அப்புறம் சித்ரா பன்னீர். இவங்க எல்லாரும் நமக்கு சுதந்திர தினம் வந்துச்சுல, அன்னைக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாவோ. எல்லாருக்கும் ஆச்சி திரும்ப வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டதேன். நமக்கு கமெண்ட் போட்டு விட்டு எல்லாருக்கும் ஆட்டின் போட்டு விடுது என்ன ஆச்சி. அப்புறம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமெல்ல, எங்கே இந்த வெயில், ஆமாம் வெயில் மண்டே பிளக்கிற அளவுக்கு வெயில். வெளியே வெளியே சுற்றிட்டு கிடக்காம வீட்டுக்குள்ள நல்ல கறி எடுத்து சமைச்சு தின்னுட்டு படுத்து உறங்கி ரெஸ்ட் எடுங்க. நாங்களும் அப்படிதான். ஆமாம், நாங்களும் அப்படிதான் செய்வோம் பார்த்துடுங்க. இன்னைக்கு மரத்துக்கடியிலேருந்து நல்லா நிழல், ஏசி காற்று மாதிரி வருது. ஏசி கூட தோத்து பெரும்பல. அந்த காற்று கடியிலேருந்து நாங்கள் காய்கறி வெட்டுதோம். எங்களை பற்றி கவலைப்படாதியோ. அப்புறம் இன்னைக்கு உங்கள் வீட்டிலலாம் என்ன குழம்புன்னு கமெண்ட் பண்ணி விடுங்க. அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்டு பிடிங்க எல்லாரையும். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஆச்சி வரட்டா, பாய். இனி நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். ஆச்சி வார என்னம்மா.